பூதப்பாண்டி அருகே உள்ள மண்ணடி மலையடிவார குடியிருப்பு பகுதியில் செவ்வாய்க்கிழமை மாலை ஒரு ஆட்டை மலைப்பாம்பு ஒன்று சுற்றி வளைத்து கொன்று விழுங்குவதாக அப்பகுதியினர் அழகியபாண்டிபுரம் வனத்துறையினருக்கு தகவல் கொடுத்தனர். அதைத் தொடர்ந்து வனச்சரகர் சுப்பிரமணியம், வனவர் ராமலிங்கம் மற்றும் ஊழியர்கள் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று பார்த்தனர். அப்போது அந்த மலைப்பாம்பு சுமார் 15 கிலோ எடையுள்ள ஆட்டை விழுங்கியபடி கிடந்ததை கண்டனர். அந்த ஆட்டின் கொம்பு பாம்பின் வயிற்றில் சிக்கி உள்ளே செல்லாததால் பாம்பு திணறியபடி நகர முடியாமல் கிடந்தது. அந்த ராட்சத பாம்பு 26 அடி நீளமும் 45 கிலோ எடையுடனும் காணப்பட்டது. உடனே பொதுமக்கள் உதவியுடன் வனத்துறையினர் அந்த மலைப்பாம்பை தூக்கிய போது அது விழுங்கிய ஆட்டை கக்கிவிட்டது. இதன் பின்னர் அந்த மலைப்பாம்பை வனத்துறையினர் மீட்டு மாராமலையில் அடர்ந்த காட்டுப் பகுதியில் விட்டனர். இந்த பாம்பு 18 நாட்களுக்கு முன்பு இதே பகுதியில் 7 கிலோ எடையுள்ள ஒரு ஆட்டுக்குட்டியை விழுங்கியது. அப்பொழுது மக்கள் கூச்சலிட்ட போது அந்த பாம்பு அருகில் உள்ள பழையாற்றில் குதித்து தப்பிவிட்டது. தற்போது அந்த பாம்பு பெரிய ஆட்டை விழுங்க முயன்ற போது அது நகர முடியாமல் சிக்கி மாட்டிக்கொண்டது குறிப்பிடத்தக்கது.
மெல்ல மெல்ல மெல்ல
விடுங்க, பாம்பு வரும்,
படம் வெளியே வந்துடக்கூடாது.
பாம்பு வராதானே. அதான் லேசா
ஏய், slow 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 slow.
கீழே கவனிச்சுங்களா?
சரி,
பாத்துக்கலாம்.
ஸ்லோ ஸ்லோ.
பாம்பை தாங்க முடியும்.
பாம்பு ஸ்லோ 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 ஸ்லோ.
அப்படியே குறைச்சு விட்டா நின்னுக்கோ. கொம்பு இருக்குதே, கொம்பு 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 கொம்பு.
மெல்ல மெல்ல மெல்ல.
சரி, அப்படி பிடிச்சோ நீ.
கட்டி கட்டி.
கொஞ்சம் கொஞ்சம் இந்த கட்டை வந்து முன்னாடி
அதுக்குதான் சார். அது இல்லாம ஐயாக்கு பார்த்தா நான் அப்போ சொன்னேன்.
அதான் நின்னு.
நான் பிடிச்சி ஸ்ட்ராங்கா இருக்கு. இப்படி இந்த இப்படி ஸ்ட்ராங்கா இருக்கு.
அளவுல வந்து கீழே விட்டுறாத, லேசா விட்டு கொடு.
மெல்ல பாம்பு திரும்புது, பாம்பு திரும்புது.
கொஞ்சம் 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 கையில் விட்டுறாத.
மெல்ல மெல்ல மெல்ல
அளவு பிடிச்சிக்கோங்க சார், அளவு பிடிச்சிக்கோங்க. அவங்க கையில் நிற்காது, கையில் நிற்காது, பிடிச்சிக்கோங்க.
மெல்ல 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 இரு.
இல்லை இல்லை இல்லை,
கொம்பு கொம்பு கொம்பு
இழுக்காத, இழுக்காத, இழுக்காத. அளவு கொஞ்சம் விட்டு விடு, அளவு விடு, கொஞ்சம் விட்டு விடு, கொஞ்சம் லூஸ் பண்ணு, அப்படி விடு.
இல்ல. படம் எடுக்க இல்ல, ஓடணும்.
அப்படி பிடிச்சிக்கோ.
எல்லாரும் சேர்த்து எடுத்து ஒண்ணும் இல்லை.